யாருப்பா அது கோயிலுக்குள்ள? நம்ம Surya jyothikaவா? இவங்க என்ன இந்த பக்கம் அதிசயமா இருக்கு இப்படி வந்து நம்ம எல்லாரும் கேட்கிற மாதிரிதான் இப்ப சூர்யாவும் jyothikaவும் ஜோடி சேர்ந்து மாத்தி மாத்தி நிறைய கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப சூர்யாவும் jyothikaவும் கங்குவா பட தோல்விக்கு அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கர்நாடகால உள்ள மூகாம்பிகை கோயிலுக்கு வந்து போனாங்க. அதுக்கப்புறம் நேத்து திருப்பதிக்கு வந்து போனாங்க. இப்ப இதெல்லாம் விட ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களோட அடுத்த படத்துக்கான பூஜைய பொள்ளாச்சியில உள்ள மாசாணியம்மன் கோயில்ல வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்துட்டு எல்லாரும் என்ன தெரியுமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, திடுதிப்புன்னு உங்க ரெண்டு பேருக்கு ஏன் இப்படி பக்தி முத்தி போச்சு, மாத்தி மாத்தி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கீங்களே, இதுக்கான காரணம் என்ன? கங்குவா படம் தோல்வி அடைஞ்சனால தானே இப்படி வந்து கோயில் கோயிலா ஏறி இறங்குறீங்க, எங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு இது மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கங்குவா படத்துக்கு எல்லாரும் கொடுத்த விமர்சனம் அப்படி. அந்த அளவுக்கு விமர்சனம் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த படம் நல்லா இல்ல, இதனால அந்த படத்தை எல்லாருமே கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி jyothika கொடுத்த ஒரு சில தத்துவங்கள் தாங்க வந்து காரணம். ஏன்னா jyothika ஒரு தடவை என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கோயில் உண்டியல்ல போடுற காசுக்கு நம்ம அந்த காசை வச்சு வேற யாருக்காவது ஹெல்ப் பண்ணிட்டு போயிடலாம், அந்த காசை நம்ம வச்சு ஸ்கூல் கூட கட்டலான்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்தாங்க. இப்ப கங்குவா படத்தை பார்த்துட்டு அந்த படம் நல்லா இல்லைன்னவனே jyothika ஸ்டைல்லே ரசிகர்கள் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கங்குவா படத்தை பார்த்ததுக்கு அந்த காசை வச்சு நாலு சின்ன குழந்தைங்களுக்காவது ஹெல்ப் பண்ணிருக்கலாம், இந்த 200 ரூபா வச்சு வேற யாருக்காவது ஹெல்ப் பண்ணிருக்கலான்னு இதே மாதிரியே வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இந்த படம் இன்னும் தோல்வி அடைஞ்சதுக்கான காரணம் என்னன்னா, surya பண்ண ஒரு சில விஷயங்களும் தான். ஏன்னா சூரரை போற்று படத்துல உண்மையான கதை எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கதையை மாத்தி அடிச்சு வச்சாரு. இது மட்டும் இல்லாம ஜெய்பீம் படத்துல ஒரு சில குறியீடுகளை வச்சு தேவையில்லாம நிறைய பேரை வந்து கோவப்படுத்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இப்ப கங்குவா படம் நல்லா இல்லைன்னொடனே நிறைய பேர் இந்த படத்துக்கு மோசமான விமர்சனங்களை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்து இவங்க ரொம்ப மனசு நொந்து போயிட்டாங்க போல. அதனால இதுக்குதான் இந்த படம் ஓடலைன்ற காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு இப்ப jyothikaவும் சூர்யாவும் மாத்தி மாத்தி கோயில் கோயிலா போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பரவாயில்ல இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, எதனால உங்க படம் ஓடல, எதனால ரசிகர்கள் உங்க மேல வெறுப்பை காட்டுறாங்கன்னு இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது போதும். இன்னமும் நீங்க வந்து நல்லவங்களாகணும் அப்படின்னா, நாங்க தெரியாம சொல்லிட்டோம், இந்த விஷயத்துல நாங்க இருந்தாலும் இப்படி சொல்லிருக்க கூடாது, இல்ல நாங்க இந்த கருத்தை வேற மாதிரி சொல்ல முயற்சி பண்ணோம், அது தப்பா போய் ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சுன்னு இந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மக்களும் உங்களோட படத்தை படமா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க அப்ப பண்ண விமர்சனம் தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம்னு இது மாதிரி Surya Jyothika அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது நடிகர்கள் நடிகைகள் பார்த்து பேசினா பரவாயில்லைங்க. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பேசின விஷயம் இப்ப எப்படி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்திருக்கு பாருங்க. ஒரு படம் நல்லா இல்லைன்னொடனே அவங்க பேசின அந்த விஷயத்து கூட கனெக்ட் பண்ணி ரசிகர்கள் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருப்பாங்க அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. இது மட்டும் இல்லாம கங்குவா படம் தோல்வி அடைஞ்சதுக்கு அவங்க பண்ண ப்ரொமோஷனும் காரணம் தாங்க. அவங்க பாட்டுக்கு சைலண்டா இந்த படத்தை பாருங்கப்பா, புது முயற்சி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு அள்ளி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தை பார்த்து நீங்க வாயை பொளக்க போறீங்க, இந்த படம் அப்படி இருக்க போகுது இப்படி இருக்க போகுதுன்னு அள்ளி விட்டதுதான் இந்த படத்தோட தோல்விக்கு இன்னொரு முக்கிய காரணமா அமைஞ்சிருச்சு. கங்குவா படம் வந்து தமிழ் சினிமால அடுத்து படங்கள் எப்படி எடுக்கணும், படத்துக்கு எப்படி ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்ற பாடத்தை எல்லாத்துக்குமே உணர்த்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.